இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பீகாரில் முதல் கட்டமாக முதல் பரப்புரைக்காக நம்முடைய விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் சென்றிருக்கிறார். சென்ற இடத்துல அவர் பேசிக்கொண்டிருந்த அந்த மேடையிலும் அதற்கு சுற்று வட்டாரத்திலும் நடந்த நிகழ்வுகள் இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாயிட்டிருக்கு. இப்போ மோடி அவர்கள் பேசுகிறார். மேடையில் அவர் பேசுகிறார் அப்படின்னாலே உங்களுக்கு கடந்த ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவிற்கு உன்னிப்பாக தலைவர்கள் இருப்பார்கள், ஆர்வமாக கேட்பது இதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த முறை மோடி பேசுகிறார், நிதிஷ்குமாரை பற்றி பேசி கொண்டிருக்கிறார். பேசும்போது அவருக்கு பக்கத்தில் இருந்த ஜிதின்ராம் மஞ்சி நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார். அந்த வீடியோவை முதலில் பாருங்கள்.
नेतृत्व में एनडीए का सुशासन शुरू हुआ था, लेकिन उस दौर
இரண்டாவதாக நான் என்ன சொல்கிறேன்னா, பொதுவாக பிரதமருடைய மோடி தொடர்பான கூட்டங்கள் தொடர்பாக அல்லது அவர் பேசுவது தொடர்பான வீடியோக்களெல்லாம் கவனமாக எடிட் பண்ணி தான் வெளியே அனுப்புவாங்க. ஆனால் தெரியாமல் சில நேரங்களில் சில ஃபுட்டேஜஸ் கிடைக்கும். அப்படி தான் இது. அதாவது மோடி பேசுகிறாரு, பேசும்போது அப்படியே கேமரா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மோடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரிசையில் இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் சிராக் பாஸ்வானும் அவருக்கு பக்கத்தில் ஒரு 2 தலைவர்களும் உட்கார்ந்துருக்கிறாங்க. சிராக் பாஸ்வான் என்ன பண்ணுறாரு, மொபைலை எடுத்து விளையாடிட்டு இருக்கக்கூடிய காட்சி. அவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறார். ஒரே ஒருத்தர் மட்டும் அதை கவனிக்கிற மாதிரி இருக்கிறார். அவர் யார் அப்படின்னா பீகாரினுடைய கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நபர் சிராக் பாஸ்வான். மொபைலில் கேம் விளையாடிட்டு இருக்கிறாரு. பக்கத்தில் இருக்கக்கூடிய இவர்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர் நன்றாக ஆழ்ந்த தூக்கத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த வீடியோவை இப்போது பாருங்கள்.
वाले congress को आए दिन धमकाते थे, धमकी देते थे।
மூன்றாவதாக இது வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. பொதுவாக மோடி ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு ஹைலைட்டாக என்ன பண்ணுவார்னா, முதல்ல பாரத் மாதா கி ஜெய் சொல்லுவார். கூட்டத்தில் இல்லை எல்லாரும் சொல்லணும் அப்படிங்கிறது. இப்போ என்னென்னா பாரத் மாதா கி ஜெய்ன்னு மோடி சொல்லுவார். ஆனால் கூட்டம் சொல்கிறத வந்து கேமராவில் காட்ட மாட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் நல்லா கவனிச்சா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ என்னென்னா இந்த கூட்டத்தில் பேசிகிட்டு இருக்கார், நிறைய விஷயங்கள் பேசுகிறார். வழக்கமாக கடந்த ஒரு 15 வருஷமாக பேசிகிட்டு இருக்கார்ல, இந்த மாதிரியே பேசிகிட்டு இருக்கார். டக்குன்னு பார்த்தா பெண்களை பார்த்து அவர் வந்து கையை தூக்கச் சொல்கிறார். கையை தூக்கச் சொல்லும்போது அங்கே குழுமியிருந்த பெண்களில் 90% பேரும் கையை தூக்காமல், அதாவது மோடி சொல்வதை கேட்காமல் அதை புறக்கணிக்கக்கூடிய காட்சி. அதையும் நீங்கள் பாருங்களேன்.
इतनी बड़ी माताएं आई है, आप याद रखोगे।
அடுத்தது இன்னொரு ஹைலைட்டான விஷயம் சொல்கிறேன். நான் இதை எதற்காக நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் அப்படிங்கன்னா, மோடி என்று சொல்லக்கூடிய நபரின் மீது பணம் கொடுத்து கூட ஆட்களை பாஜக கூட்டிக் கொண்டு வந்தால் கூட இனிமேல் எதுவும் நடக்காது, மக்களுக்கு சுத்தமாக அவர் மீது இருந்த நம்பிக்கை முழுமையாக போயிருச்சு அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக தான். இப்போ என்னன்னா, மோடி வந்து நல்லா கத்தி பேசிட்டு இருக்கார். பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்திலேயே, கூட்டம் தொடங்கி கொஞ்சம் நேரத்திலேயே மக்கள் கூட்டம் கூட்டமாக வெளியேறக்கூடிய காட்சி, அதையும் நீங்கள் இப்போது பாருங்க. பாருங்க, அதாவது bjp காரன் RSS காரன் என்ன சொல்கிறான், விஸ்வகுருன்னு சொல்கிறான், 56 இன்ச்சுன்னு சொல்கிறான், உலக போர்களையே ஒரு நொடியில் நிறுத்தக்கூடிய வல்லமை படைத்தவர் என்று சொல்கிறான். என்னென்னலாமோ சொல்லி இந்த சினிமாவில் வர்ற ஹீரோவுக்கான ஒரு பில்டப்பை மோடிக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் மோடியை மக்கள் அப்படி பார்க்கவில்லை என்பதை பீகாரில் இந்த முதல் தேர்தல் பரப்புரை, ஃபர்ஸ்ட் டைம் போறாரு இல்லையா, பீகாரில் இன்னும் ஒரு 2 வாரம் தான் இருக்குது தேர்தல் நடக்கிறதுக்கு. முதல் கட்ட பரப்புரைக்காக செல்கிறார். சென்ற இடத்துல தான் இந்த மாதிரியான மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் மோடியை வந்து புறக்கணிக்கக்கூடிய நிகழ்வை பார்க்குறோம். ஒன்று நீங்கள் பார்க்கணும், மோடி பேசும்போது பொதுவாக கேமராவை எப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னா, இந்த மோடிக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு 5-6 வரிசையில் இருக்கக்கூடிய மக்கள், இது மட்டும் தெரிகிற மாதிரியான ஒரு ஃபோக்கஸில் தான் கேமரா எப்போவுமே வச்சிருக்கிறது வழக்கம். அதை மீறி எப்போதாவது கொஞ்சம் பின்னாடி போயிருச்சுன்னு வைங்க, ஏன்னா காலி சேர்கள் நிறைய இருக்கும். இவங்க கையில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து எல்லாவற்றையும் வாங்க முடியுமா? இப்போ அதானி, அம்பானி இவர்களுக்கெல்லாம் மோடி செய்து கொண்டிருக்கக்கூடிய சேவைக்கு எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கலாம், எம்பிக்களை விலைக்கு வாங்கலாம், கட்சிகளை உடைக்கலாம், ஆட்சியை கவர்னர்களை வைத்து அல்லது இவர்களுடைய சிபிஐ, இடி இந்த மாதிரியான ஆட்களை வைத்து பல தில்லுமுள்ளு வேலைகளை எல்லாம் செய்யலாம். ஆனால் மக்களை விலைக்கு வாங்க முடியுமா? அது முடியாது. அதான் ஜனநாயகத்துடைய மிகப்பெரிய பலம். கொஞ்சம் பேர வேணா நீங்கள் பணம் கொடுத்ததாவது பண்ணலாம். அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மக்களை முழுமையாக இப்படி ஏமாற்ற முடியாது, மக்களை முழுமையாக பணம் கொடுத்து வாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் தேர்தல் ஆணையத்தை வைத்து என்ன செல்கிறார்கள், வாக்கு திருட்டில் ஈடுபடுகிறார்கள். உங்களுக்கு புரியுதா? ஏன்னா அது மட்டும்தான் இவர்களை மீண்டும் மீண்டும் வெற்றி பெறச் செய்யக்கூடிய ஒரே வழி. மக்கள் இவர்களை ஆதரிக்க போவதில்லை அப்படிங்கிறது தெரியும். இப்போ மன் கி பாத் நிகழ்ச்சியெல்லாம் ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் அவர் பேச ஆரம்பித்தா அவ்வளோ பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. முதல்ல ஒரு 11 வருடத்துக்கு முன்னாடி, அதாவது வடை சுட்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்த நேரத்தில் மன் கி பாத் உரையை கேட்பதற்கு அவ்வளவு மக்கள் ஆவலாக இருந்தார்கள். ஆனால் ஒவ்வொரு மன் கி பாத் உரையிலையுமே வல்லரசு ஆயிருச்சு, எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிருச்சு, இந்தியா 5வது பொருளாதார இடத்துல வந்துன்னா காய்ந்து போன வயிறோடு கேட்டுட்டு இருப்பாங்க. எவ்வளோ கோவம் வரும்.
யோசிச்சு பாருங்க நீங்கள். இப்போ இது மகாராஷ்டிராவிலேருந்து வருது ஒரு விவசாயினுடைய செய்தி வருது. அவர் விவசாயம் செய்த உருளைக்கிழங்குன்னு நினைக்கிறேன். அதை வந்து மொத்தமான செலவு வந்து ஏறத்தாழ 60,000 ரூபாய். அதனால் கிலோவுக்கு வந்து அவர் ரொம்ப குறைந்த ரேட்டுக்கு விற்க வேண்டியது அப்படிங்கிற கட்டாயத்தில் வந்தபோது அவர் முழுமையாக அதை அழித்திருக்கிறார் கோபத்தில். இதெல்லாம் மோடியினுடைய ஆட்சியில் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். இப்போ இந்த மனநிலையில் இருக்கிறவங்ககிட்ட போயிட்டு மன் கி பாத்தில் வந்து விவசாயிகள் செழிப்பாக இருக்கிறார்கள், இளைஞர்கள் வேலை வாய்ப்பை பெறுகிறார்கள், இதோ தீபாவளி கொண்டாட்டும் போது ஃப்ரிட்ஜையும் அந்த இது வாஷிங் மிஷினை எல்லாம் கூட்டம் கூட்டமாக அலைமோதி வாங்கினார்கள், ஜிஎஸ்டி பரிசாக தீபாவளியில் கார்கள் விற்று அங்கே பயங்கரமாக நடந்துட்டு இருக்குன்னுலாம் சொல்லும்போது கோபத்தில் இருக்கிறவனுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதனால தான் நீங்கள் இந்த பீகார் தொடர்பான இந்த உரையை கூட ஏறத்தாழ ஒரு லட்சம் பேர் சொச்சம் அவருடைய, அதாவது மோடியினுடைய யூடியூப் சேனல் 2 கோடி பேர், 2 கோடி பேர் பக்கத்தில் வாடிக்கையாளர்கள் இருக்கக்கூடிய, சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சேனலில் 1,30,000 பேர் ஏதோ தான் நேற்றுக்கு வரைக்கும் பார்த்துருக்குறான். 1,30,000 பேர், 140 கோடி இந்திய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் விஸ்வகுரு 56 இன்ச்சு உலகத்துக்கே நான் தான் பெரியாள்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோவை இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு 1.25 லட்சம் பேர் தான் பார்த்துருக்குறாங்க அப்படின்னா மோடியினுடைய நிலைமையை பாருங்கள். அது பீகார் தேர்தலில் எதிரொலிக்க போகுது. ஏன்னா தேர்தல் ஆணையத்தை நம்பி களத்தில் நிற்கிறார்கள். இனி தேர்தல் ஆணையத்தினுடைய வேலையெல்லாம் நீ எடுபட போவதில்லை. ஏன்னா நவம்பர் 4ஆம் தேதி ஒரு தீர்ப்பு ஒன்று சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து வரப்போகுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னே தெரியல. பீகார் தேர்தலே ரத்து செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.